Hello guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ ரைட்டர் ஒடிசை. இந்த திரைப்படத்தில் முதல் கட்டத்தில் என்ன காட்டுவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் வந்து ஒரு ஆள் வந்து ஒரு மலையில உட்காந்து ஒரு கனவு வந்து கண்டுட்டு இருப்பான். என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா இவன் இங்கே இருக்கிற உலகம் இல்லாமல் ஏதோ ஒரு உலகத்தில் போய் உட்காந்து அங்கே யாரோ ஒருத்தர் இவன் பேரை சொல்லி பேசுகிற மாதிரி இவன் நினைச்சிட்டு இருப்பான். டக்குனு அந்த கனவை முழிச்ச உடனே கா எந்திரிச்சு பார்க்கும்போது இவன் மலைக்கு மேலே வந்து யாருக்கும் ஒருத்தங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பான். அப்போ ஒரு ட்ரக்கை கொண்டுட்டு ஒரு ரெண்டு பேரும் வண்டி ஓட்டிட்டு போகும்போது டக்குனு இவன் கல்லை எடுத்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரை பார்த்து கரெக்டாக எய்ம் பண்ணி எறிவான். இது மட்டும் இல்லாமல் அவன் எப்படி எறிறானோ அதுக்கேத்தாப்புல அந்த கல்லும் போய் அவங்கள அடிக்கும். அடிச்சோன்னா அந்த கல்லை அடிக்கிறதை தாங்க முடியாம அவங்க ட்ரக்கை வந்து ஒரு மலை மேல போய் மோதிடுவாங்க. மோதினோடனே அந்த ட்ரக்ல இருந்து அவங்க ரெண்டு பேரும் இறங்கினோடனே மலையில இருந்து கல்லை கொண்டு எரிஞ்சிட்டு இருந்தாங்க. இவன் டக்குனு அந்த மலையில இருந்து இறங்கி என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரையும் நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கட்டையை கொண்டு அடி என்ன அடிச்சு அவங்க கிட்ட என்ன கேட்பானா, என் பொண்ணு எங்க, என் பொண்ணு நீங்க தானே தூக்கிட்டு போனேன், என் பொண்ணு எங்க அப்படிங்கிறத சொல்லி கேட்கும்போது உன் பொண்ணு யாருன்னு எங்களுக்கு தெரியாது, எங்க எதுக்கு நீ இப்படி அடிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ரெண்டு பேர்த்துல ஒருத்தனை தான் இவன் அடிப்பான், இன்னொருத்தன் இவன் தலையில அடிச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுவான். இதுக்கப்புறம் கதாநாயகன் என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா அந்த ட்ரக்கை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த ட்ரக்குக்குள்ள நிறைய சின்ன குழந்தைங்க வந்து உட்கார்ந்துருப்பாங்க. அதாவது இந்த ரெண்டு பேர் இருக்காங்க பாத்தீங்கன்னா இவங்க குழந்தைங்களை கடத்துற கும்பல். நம்ம கதாநாயகன் அப்ப என்ன பண்ணுவான்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைங்களை எல்லாம் பார்த்துட்டு தன்னோட பொண்ணோட நினைவை வந்து நினைச்சு பார்ப்பான். அதாவது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இவனோட பொண்ணு வந்து காணாம போயிருக்கோங்க. அந்த பொண்ணை தேடி தான் இவன் ஒவ்வொருத்தங்களையும் இடமா போய் போய் தேடி தேடி குழந்தைகளை கடத்துறவங்களா பார்த்து தான் பொண்ணு எங்க எங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருப்பான். இப்படி இவன் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஒருத்தன் இவன் தலையில அடிச்சிருந்தான்னு வேற சொன்ன பாத்தீங்கன்னா இதனால அந்த ட்ரக்குக்குள்ளேயே மயங்கி விழுந்துரும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க நிறைய பேர் வந்துருவாங்க. வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம கதாநாயகன் அந்த குழந்தைங்களெல்லாம் கடத்திருக்கான் போல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிட்டு இருக்கும்போது நம்ம கதாநாயகனுக்கு முழிப்பு வந்துடும். முழிப்பு வந்தோடனே ஒரு போலீஸ் காருக்குள்ள தான் இவன் இருப்பான். அப்ப காருக்குள்ள இருந்து த முன்னாடி உள்ள போலீஸ்காரர் இவனோட பர்ஸை வச்சிருப்பான். அதாவது இவன் பொண்ணு போட்டோ வந்து அந்த பர்ஸ்ல இருக்கும். அதை வச்சிருக்கும் போது அதை என்கிட்ட கூடு கூடுன்னு கேட்கும்போது நீ தான் அந்த குழந்தைங்களை ஏன் கடத்துறி அப்படிங்கும்போது அப்படின்னா இல்லை அப்படின்னு இவன் சொல்லும்போது டக்குன்னு அந்த போலீஸ்காரனுக்கு இவனுக்கும் வாக்குவாதம் வந்து இவன் அந்த ஜீப்புக்குள்ள இருந்து இறங்கி எந்திரிச்சு ஓடுவான். எந்திரிச்சு எங்க ஓடுவான்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு கார் வந்து நிற்குங்க. அந்த கார் வந்து கதாநாயகனுக்காக கதவு திறந்து வச்சிருந்தோம்னா கதாநாயகன் அதுக்குள்ள ஏறிடுவான். ஏறினோன்னு அந்த காருக்குள்ள ஒரு பொண்ணு இருக்கும். பொண்ணு இருந்தோடனே இவன் என்ன சொல்லுவானா, காரை நீ நிப்பாட்டு, இப்போ நான் இறங்கி போகணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்க யாரு என்னங்கிற எல்லாமே எனக்கு தெரியும். அதாவது ஆறு வருஷத்துக்கு முன்னாடி உங்க பொண்ணு காணாம போயிருக்கு, அதுக்கப்புறம் உங்க பொண்ணை தேடி நீங்க ஆறு வருஷமா சுத்திட்டீங்க, இதனால உங்க பொண்ணை கூட டைவர்ஸ் பண்ணிட்டீங்க, உங்க சொந்த வீடை கூட வித்துட்டீங்க, இப்படின்னு உங்களை பத்தி எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சரி ஓகே இருக்கட்டும், நீ காரை நிப்பாட்டுன்னு இப்ப கிளம்புற அப்படின்னு சொல்லும்போது இப்போ நான் சொல்றதை கேளுங்க, உங்களை போலீஸ்காரங்க தேடிட்டு இருக்காங்க, நீங்க ஏன் கூட வாங்க, உங்க பொண்ணு எங்க இருக்கா அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு கதாநாயகன் அவளை பார்த்துட்டு சரி ஓகேன்னு காருக்குள்ள ஏறிடுவான். இவன் எங்க கூட்டு போவான்னு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ரிசர்ச் சென்டர் மாதிரி இருக்குங்க. அந்த ரிசர்ச் சென்டருக்கு தான் கூட்டு போவாங்க. எதுக்காக பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சயின்டிஸ்ட் இருப்பான். அந்த சயின்டிஸ்ட் வந்து நம்ம கதாநாயகனை மீட் பண்ணணும்னு சொல்லியிருப்பான். எதுக்காகனா சின்ன பையன் வந்து ஒரு கதை வந்து எழுதிட்டு இருக்கான். அந்த கதையில எழுதுறது அப்படியே நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம இந்த பொண்ணு வந்து இவன் கிட்ட சொல்லும் போது இவன் என்ன கேட்பான்னு பாத்தீங்கன்னா நீங்க இன்னும் எந்த காலத்துல இருக்கீங்க, அந்த பையன் சொல்றதுன்னா எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது அது எங்களுக்கு தெரியாது, அவன் சொல்றது நடக்குன்னு எங்க சீஃப் வந்து நம்புறாரு, அதனால நீ அந்த பையனை கொன்ன கொன்ன உன் பொண்ணு எங்க இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை அப்படின்னு சரி அப்போ உன் இஷ்டம், எங்களுக்கு எல்லா இடத்துலையும் நெட்வொர்க்கேஷன் இருக்கு, அதனால தான் நாங்கள் ஒன்று இந்த வேலை செய்ய சொன்னோம், ஏன் உங்ககிட்ட தான் இவ்வளோ காசு பணம் இருக்கும்போது என்ன எதுக்காக கொலை சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது உங்ககிட்ட இருக்க அபூர்வ விதமான பவரை வந்து நாங்கள் பார்த்தோம். அதான் நான் சொன்ன மாதிரி கதாநாயகனால ஒரு இடத்த வந்து கரெக்டாக குறி பார்த்து அடிக்க முடியும், அதனால தான் கதாநாயகிட்ட இந்த வேலையை வந்து இவங்க கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது கதாநாயகன் சரி ஓகே நான் உங்களுக்காக அவனை கொல்றேன், நாளைக்கு நான் அவனை போய் கொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கதை சொல்றான் தெரியுமா, அந்த பையன் இருக்கிற இடத்த தேடி நம்ம கதாநாயகன் வந்து கிளம்பி போவான். கிளம்பி போகும்போது கதாநாயகனோட பொண்ணோட நினப்பாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம கதாநாயகன் அந்த பொண்ணு வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பா. என் கதாநாயகன் இவங்க சொன்ன வேலைகள் எல்லாம் செய்யறானா இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனையும் இவங்க வந்து சர்வேலன்ஸ்ல வச்சு பார்த்துட்டு தான் இருப்பாங்க. அப்ப கதாநாயகன் கரெக்டா என்ன பண்ணிடுவான்னு பாத்தீங்கன்னா அந்த பையனை இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அந்த பையனை கொல்றதுக்காக தூர தூரமா போவான். பட் அவனுக்கு கொல்ல மனசு வராது. இதுக்கப்புறம் அந்த பையன் வந்து ஒரு லைப்ரரியில உட்காந்து போவான். அந்த பையனை வந்து இவன் ஃபாலோ பண்ணான்னு சொல்லி அந்த பையன் கதை எழுதுற பையன் வந்து நம்ம கதாநாயகனை கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்சு என்ன கேட்பானா, எதுக்காக நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்க, அவனுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்னு நான் உன்னோட மிகப்பெரிய ஃபேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ நீ என்னோட ஸ்டோரியெல்லாம் கேட்பியா, என் ஸ்டோரி யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நினைச்சேன், பட் நீ கேட்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு உன் ஸ்டோரி அப்படி சூப்பரா இருக்கு, என் ஸ்டோரியில உனக்கு என்ன கதை பிடிக்கும் அப்படின்னு கேட்கும்போது எனக்கு உன் ஸ்டோரியில எல்லா கதையுமே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகன் வந்து அவனை மழுப்புவான். இதுக்கப்புறம் அங்கே என்ன ஆயிடுன்னு பார்த்தீங்கன்னா கதாநாயகனுக்கு வந்து அந்த பொண்ணு கால் பண்ணி உன்ன அவன் என்ன கொல்ல சொன்னா நீ எதுக்கு அவன்கிட்ட பேச்சு கொடுத்துட்டு இருக்க, அவனை நீ சீக்கிரம் கொல்லு அப்படின்னு சொல்லும்போது டக்குனு அவன் அந்த இடத்த வந்து அந்த பையன் எந்திரிச்சு போயிடும். எந்திரிச்சு போனா கதாநாயகன் அவன் பின்னாடியே போய் அவனை கொல்றதுக்கு போகும்போது டக்குனு அவனை இன்னொரு இடத்துல நிப்பாட்டி நீ இப்படி எங்க போயிட்டு அப்படின்னா நான் என்னோட வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன், உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது அவனையும் கதாநாயகனையும் சேர்த்து அடிக்கிறதுக்காக ஒரு கார் வரும். அப்போ கதாநாயகன் அவன் அந்த பையனை அந்த கார்ல இருந்து காப்பாத்துறான். காப்பாத்திட்டு கதாநாயகன் அந்த இடத்துல இருந்து கூட்டு போயிடான். கூட்டு போனதுக்கப்புறம் கதாநாயகனோட புக்கு வந்து அந்த சின்ன பையன் வந்து மிஸ் ஆயிருங்க. மிஸ் ஆனோன்னா அந்த சின்ன பையன் என்ன பண்ணிடுவான் பார்த்தீங்கன்னா கதாநாயகனோட புக் எடுத்துட்டு போய் அந்த புக்ல என்னென்ன எழுதியிருக்கா அப்படின்னு சொல்லி வாசிக்கும் போது இவன் எழுதுனான்னு சொன்ன ஒரு ஸ்டோரி, அந்த ஸ்டோரியும் இவனோட புக்கில் இருக்கிற ஒரு சின்ன எழுத்துக்களும் என்ன ஒரே மாதிரி இருக்கும். அப்பதான் கதாநாயகன் வந்து அந்த பையனை மீட் பண்ணி உனக்கு என்னன்னா தெரியும் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த பையன் ஒரு சின்ன ஸ்டோரி மாதிரி சொல்லுவான். அதாவது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உலகம் இருக்கிற கனவு உலகம் வந்து இருக்குங்க. அந்த கனவு உலகத்துல எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராஜா வந்து அக்காவையும் தம்பியும் கொல்ல சொல்லி ஒரு குரூப்பை வந்து அனுப்பியிருப்பான். அப்ப தம்பியை கொல்றதுக்காக அந்த குரூப் விரட்டி போகும்போது அக்காக்காரி குறுக்க வந்து தம்பி வந்து மலையில இருந்து தள்ளி விட்டுருவான். தள்ளி விட்டதுக்கப்புறம் தம்பிக்காரன் மலையில இருந்து கீழே விழுந்து தன் அக்காவை காப்பாத்துறதுக்காக அவன் மலையை ஏறி வரும்போது அதுக்குள்ள அவங்க அக்கா அங்க இருக்கிற போர் வீரர்களோட சண்டை போட்டு இறந்துவா. சண்டை போட்டு இறங்கும்போது அந்த போர் வீரர்கள தலைவனா ஒருத்தர் இருப்பான். அவனும் கடைசி உங்க அக்கா கையில குத்துப்பட்டு அவனும் சாகிற நிலைமையில இருக்கும்போது அவன் என்ன சொல்லுவானா, உங்க அக்கா தலையை வெட்டி என் கையில கூட, அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்க மருத்துவத்தை கூட்டு போனா உன்னை நான் சுலபமா கொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு எங்க அக்காவை நீ கொன்னுட்டலான்னு சொல்லிட்டு அவன் கையில இருக்க வாளை எடுத்து அந்த தலைவனை வந்து கொன்றான். தலைவனை கொண்டதுக்கப்புறம் அவங்க அக்கா அங்க இருக்கிற ஒரு இடத்துல புதைச்சிட்டு அவன் இந்த இடத்துல இருந்து போகும்போது டக்குன்னு அந்த தலைவன் உடம்புல வந்து ஒரு சீல் மாதிரி ஒரு இது வந்து உடச்சு ஒட்டி இருக்குங்க. அது டக்குன்னு என்ன பண்ணிடும் பாத்தீங்கன்னா அட்டை மாதிரி டக்குன்னு நம்ம கதாநாயகன் மேல வந்து அது ஒட்டிட்டு என்ன சொல்லணும்னா அதுக்கு உயிர் இருக்கும், அதுவும் ஒரு உருவம் மாதிரி. அது என்ன சொல்லணும்னா இத்தனை நாள் அந்த கிழவனோட உடம்புல இருந்து எனக்கு வெறுத்து போச்சு, இனிமே நான் உன் உடம்புல தான் இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கதாநாயகனோட உடம்புல ஒட்டிட்டு அவன்கிட்ட என்ன சொல்லணும்னா நீ யாரை கொல்றதுக்காக போறியோ அவனை பத்தின டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியும், நான் உனக்கு உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி அவன் உடம்புல ஒட்டிருக்கும். இப்போ அவன் என்ன பண்ணுவான்னா அந்த உடம்புல ஒட்டினதை கொண்டுட்டு அப்படியே அங்கே இருந்து கொஞ்சம் தூரத்துக்கு போவான். கொஞ்சம் தூரத்துக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா வில்லன்னு ஒருத்தர் இருக்கான்னு சொன்னா இவங்க அக்காவையும் தம்பி கொல்ல சொல்லி அனுப்புறான். அவன் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி இவன் தேடி போகும்போது ஒரு ஊரை வந்து காட்டுவாங்க. அந்த ஊர்ல பதினஞ்சு ஊர் மொத்தம் மொதல் இருந்திருக்கும். இப்போ ஒரே ஒரு ஊர் தான் இருக்கும். காரணம் என்ன பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டு கடைசியில போர் மாதிரி பெருசாகி பல ஊர்கள் அழிஞ்சிருக்கும். கடைசி இந்த ஊர் மட்டும் தான் இருக்கும். இப்போ இந்த ஊர் பக்கத்துல அழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஊரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அந்த பக்கத்து ஊர்ல உள்ள எல்லாரையும் கொல்றதை கதாநாயகன் பார்ப்பான். பார்த்துட்டு அவனுக்கு பாவமா இருக்கும். அப்ப டக்குன்னு என்ன ஆயிடும், கதாநாயகனை வந்து கொல்றதுக்காக வில்லன் ஒருத்தன் திறந்துருவான். அவன் பேர் வந்து ஹிட்மேன் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஹிட்மேனோட போர் வீரர்கள் வந்துட்டா ஊர் மக்கள் என்ன டக்குன்னு வீட்டுக்குள்ள போயிருந்தா யாரும் வெளியே இருக்கக்கூடாது அப்படிங்கிற ரூல்ஸ் இருக்கும். இது தெரியாம நம்ம கதாநாயகன் வெளியே நிற்பான். அந்த டைம் ஒரு சின்ன பொண்ணு வந்து ஒருத்தரோட பாடி இழுத்துட்டு வரும்போது கதாநாயகி அதை பார்த்துட்டு அவர் இறந்துட்டாரு, நீ அவரை விட்டுடு அப்படின்னு சொன்னோன்னே டக்குனு கதாநாயகிட்ட அப்போ இவரை புதைக்கிறீங்க எனக்கு உதவி பண்ணணும்னா கதாநாயகன் அந்த குழந்தைக்காக அந்த ஆளை புதைக்கிறதுக்கு உதவி பண்ணுவான். உதவி பண்ணும்போது அந்த பொண்ணு என்ன பண்ணுவான்னா அவளுக்கு பிடிச்ச ஒரு பாட்டை பாடும். அப்போ இந்த ஹிட்மேனோட படை வீரர்கள் இருக்காங்க, இந்த மாதிரி இவங்க வெளியே இருக்காங்கன்னு சொன்னவங்க இந்த பாட்டை கேட்டு வெளியே வந்து நாங்கள் வெளியே வந்துட்டா வரக்கூடாதுங்கிறது தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் அந்த பையனையும் கொல்றதுக்காக வரட்டுவாங்க. வரட்டும் போது கதாநாயகனும் அந்த பொண்ணை காப்பாத்துறதுக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு அங்க இருக்கிற எல்லா ஏரியாக்களையும் ஓடி அந்த பொண்ணை வந்து காப்பாத்திடுவான். காப்பாத்தினதுக்கு அப்புறம் அந்த ஆள் வந்து கதாநாயகனை கொல்ல போகும்போது கதாநாயகன் கையில இருக்க கத்தி எடுத்து அந்த ஆளோட நெத்தியில அடிச்சுட்டாங்க. போகணும்னா இருட்டுனா அவங்க அந்த இடத்துல உறைஞ்சி நின்றுவாங்க. இப்போ அவங்க அந்த இடத்துல உறைஞ்சி நின்னப்பறம் கதாநாயகனும் அந்த பொண்ணும் இப்போ இந்த ஊரை விட்டு நம்ம போக வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லும் போது டக்குன்னு அந்த ஊர்ல சில மக்கள் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா கதாநாயகனே அந்த பொண்ணையும் கொல்றதுக்காக வரும்போது டக்குன்னு உடம்பு சுத்தி ஒரு அட்டை மாதிரி உட்காந்துருக்குன்னு ஒட்டி இருக்குன்னு சந்தமா அது டக்குன்னு ஒரு உருவத்தை எடுத்து அங்க இருக்கிற சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே ஒருத்தர் விடாம வெட்டி வீழ்த்தி எறிஞ்சிடும். இதை பார்த்த கதாநாயகனுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடும். அதுக்கப்புறம் அது கதாநாயகனுக்கு ஒரு பாதுகாவலர் மாதிரி அந்த இடத்துல நிற்கும். நிற்கும் போது கதாநாயகன் என்ன சொல்லுவானா, நீ எங்க அக்காவை கொன்னதுக்கே நான் உன்னை அப்பவே மன்னிச்சிட்டேன். ஏன் காரணம் பார்த்தீங்கன்னா நீ யாரோட உடம்புல இருந்து எங்க அக்காவை கொன்னியோ அவனோட உடம்பே நான் கொன்னுட்டேன், அதனால நீ எனக்கு இப்போதைக்கு ஃப்ரெண்டு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சரி ஓகே நீ என் ஃப்ரெண்டுன்னு சொல்றேன், நான் உனக்கு ஒரு நல்ல குட் அட்வைஸ் சொல்றேன், இப்படி யாரை கொல்லணும்னு நினைக்கியோ அவனை கொல்ல முடியாது, அவன் ஒரு கடவுளுக்கு சமமானவன், அதனால நீ ஒழுங்கா என் கூட வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது இல்ல நான் அவனை கொன்னுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்கிற இடத்துக்கு இவன் போவான். அந்த சின்ன குழந்தை தான் அவன் இருக்கிற அட்ரஸை வந்து இவனுக்கு சொல்லும். சொல்லும் போது இவங்க எல்லாரும் எங்க போவாங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கோட்டை மாதிரி இருக்குங்க. அந்த கோட்டைக்குள்ள போய் பார்க்கும்போது கோட்டைக்குள்ள ஒரு பல பல வருஷமா ஒரே இடத்துல உட்காந்துருந்தோன்னா ஒருத்தன் சிலையாகி ஆயிருப்பான். அப்போ நம்ம தேடி வந்த ஆளை எங்க அப்படிங்கும்போது ட்ரம் சவுண்டு தான் கேட்டுட்டு இருக்கோம். பார்த்தா ஒருத்தனோட ஹார்ட் பீட் அந்த இடத்துல துடிச்சிட்டு இருக்கும். டக்குன்னு பாத்தீங்கன்னா பெரிய உருவமா ஒருத்தன் தாங்க முன்னாடி வந்து எதிர்த்து நின்னதை பார்த்துட்டு நீ யாரு என்னன்னு பேசும்போது அவன் டக்குன்னு என்ன சொல்லுவானா, உன்னையும் உங்க அக்காவையும் எனக்கு நல்லா தெரியும், ஏன்னு பாத்தீங்கன்னா நீ எங்க அண்ணனோட பசங்க, உங்க ரெண்டுத்தையும் கொல்றதுக்கு தான் நான் ஆள்களை அனுப்புறேன், ஆனா அவனுக்கு இன்னும் கொல்லல, அவனுக்கு என்னதான் பண்றானே அப்படின்னு பேசிட்டு உனக்கு ஒரு விஷயத்தை காட்டுறான் வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம கதாநாயகனை அந்த சின்ன பொண்ணையா வெளியே கூட்டி போய் ஒரு மரத்துக்கு கீழே தான் அவங்க அப்பாவை அவன் கொண்டு புதைச்சிருப்பான். அதை சொல்லிட்டு என்ன சொல்லுவானா, நீ கவலைப்படாத, உன்னையும் நான் இதே மாதிரி அழகா துன்புறுத்தி கொள்றேன் அப்படின்னு பேசும்போது கதாநாயகனும் அவன் உடம்புல ஒட்டியிருக்க அந்த அட்டை இங்க என்ன பண்ணுனா அவங்க கூட ஃபைட் பண்ணுங்க. ஃபைட் பண்ணி அவங்க கூட பெரிய ஜனம் இருப்பான். அவன் இவங்களை விட ரொம்ப பெரிய உயரமா இருப்பான், பெரிய அரக்கமா இருப்பான். அவன் சண்டை போடும்போது கதாநாயகனால அவனை கொஞ்சம் டிஃபீட் பண்ண முடியாது, ஃபர்ஸ்ட் அடி வாங்குவான். இந்த டைம் டக்குன்னு இவங்க கூட சண்டை நடக்கும்போது நமக்கு நிஜ உலகத்தை வந்து காட்டுவாங்க. நிஜ உலகத்துல வந்து இப்ப கதாநாயகன் ஒரு சின்ன பையன்கிட்ட பேசிட்டு இருந்தான் தெரியுமா, அந்த சின்ன பையனோட ஸ்டோரியை படிக்கும்போது அவனுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிடும். அதாவது என்னன்னா இவன் ஸ்டோரி மூலமா தன்னோட பொண்ணை வந்து கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத உணர்ந்துட்டு அவன் வில்லன்ட்ட என்ன சொல்லுவான்னு பாத்தீங்கன்னா, இந்த பையனோட உயிருக்கு இனிமேல் நான் பொறுப்பு, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுவான், நம்ம கதாநாயகனா அந்த பையனை கொல்றதுக்காக வரும்போது அந்த பையனோட அப்பா அம்மா வந்து இவன் யாருக்கிட்ட வேலை பார்க்குறானோ அவன் தான் கொண்டிருப்பான். சொன்னோடனே இவன் என்ன பண்ணிடுவானா, அப்போ நீங்க தான் கெட்டவங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லவங்க, இனிமே இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும்போது அந்த பொண்ணையும் பிடிச்சி அவங்களையும் சேர்த்து கொள்றதுக்காக ஒரு ரெண்டு பேரை வெளில அனுப்பிடுவான். ரெண்டு பேரை வெளில அனுப்பிட்ட விஷயம் கதாநாயகனுக்கு தெரிஞ்சனால அந்த சின்ன பையனை அந்த ஒரு லைப்ரரிக்குள்ள வச்சு இவன் காப்பாற்ற முயற்சி பண்ணுவான். முயற்சி பண்ணும்போது இவங்களுக்கும் அவங்களுக்கு எல்லாம் சண்டை பெருசா நடக்கும். சண்டை நடக்கும்போது இந்த பையன் ஸ்டோரியை வந்து நிப்பாட்டாம எழுதிட்டே இருக்கும்போது அந்த பையனுக்கும் கொஞ்சம் அடி விழுந்துரும். அடி விழுந்தோடனே அந்த பையனை ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனதுக்கப்புறம் பெரிய வில்லன் இருக்கான் பார்த்தீங்களா, இவன் வந்து என்ன சொல்லுவானா, எவ்வளவு முயற்சி பண்ணி காப்பாற்ற முயற்சி பண்ணீங்க, இப்போ முடியல, அந்த பையனை இந்த ஹாஸ்பிட்டல் வச்சு நான் இப்போ கொன்னுடுவேன், இந்த ஸ்டோரி இனிமேல் யார் முடிக்க போறான்னு சொல்லும்போது கதாநாயகன் என்ன சொன்னா, இந்த ஸ்டோரியை வந்து நான் தான் முடிக்க முடியும், அந்த பையனால முடிக்க முடியாது. ஏன்னா இந்த ஸ்டோரியில அந்த பையன் கடைசியாக எழுதியிருக்கிற பேரு என்னோட பேரு, இப்போ நான் என்ன எழுதணும் அதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மறுபடியும் கனவுலகத்தில் என்ன பண்ணுவோம், பெரிய அரக்கன் கூட மறுபடியும் சண்டை போடுற வீடியோ வந்து காட்டுவாங்க. அப்படி சண்டை போடுறது காட்டும் போது கதாநாயகனுக்கு வந்து இங்கே அடிபட்ட உடனே ஒரு போர் வீரன் வந்து என்ன பண்ணுவோம், புதுசாக அந்த இடத்துல இறங்கி கதாநாயகனையும் அவன் கூட இருக்க அந்த சின்ன குழந்தையை காப்பாத்துறதுக்காக போர் பண்ணி அந்த அரக்கனை வந்து அந்த இடத்துலயே அவன் வெட்டி வீழ்த்துறான். வெட்டி வீழ்த்தினதுக்கு அப்புறம் அந்த வெட்டி வீழ்த்துற வேற யாரும் இல்லைங்க, அந்த சின்ன குழந்தையோட அப்பா தான். நிஜ உலகத்துலையும் சரி கனவு உலகத்துலையும் சரி அவங்க அப்பா உயிரோட வந்துட்டான் அப்படிங்கிறத காட்டிட்டு, இல்லைன்னா அவங்க அப்பா வந்து அந்த இடத்துலயே வெட்டி வீழ்த்துறாங்க. அங்க கனவு உலகத்துல வில்லன் செத்ததுனால நிஜ உலகத்துல இருக்கிற வில்லனும் ஆட்டோமேட்டிக்கா ஹாஸ்பிட்டல் அப்படியே படுத்தபடியே செத்துருவான். இவன் செத்ததுக்கு அப்புறம் நம்ம கதாநாயகன் வந்து தன் பொண்ணை நினைச்சு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு கீழே பாத்தீங்கன்னா அவனோட பொண்ணு இருக்கா பாத்தீங்கன்னா, இவன் வந்து நிஜ உலகத்துல நிற்பான். நின்ன உடனே அவ பொண்ணுக்கு பிடிச்ச பாட்டை கதாநாயகன் பாடினதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்து கதை கதை வந்து ரொம்பவே வித்தியாசமாகவும் அதே நேரத்தில் நமக்கும் பிரம்மாண்டமா இருக்குங்க. ஒருவேளை இந்த திரைப்படத்தை நீங்கள் இப்போ போய் பார்க்கலாம், கண்டிப்பாக பாருங்க. இந்த திரைப்படம் வந்து தமிழ் டப்புலேயே அவைலபிளாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயம் பிடிக்கலாம் சரி புரியலாம் சரி, நீங்கள் நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் மாற்றிக்க முயற்சி பண்ணுறேன். Thank you bye.